نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் இன்றைக்கு தராவீஹிலே சூரா ஸ்வாத், சூரத்து ஜுமர், சூரா காஃபிர் ஆகிய மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து ஸ்வாத், அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா பல நபிமார்களினுடைய சோதனைகள், அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்திலே சந்தித்த சோதனைகள், அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகள், அது குறித்த செய்திகளை எல்லாம் பேசுகிறார். சோதனை அப்படின்னு சொன்னாலே அந்த சோதனையில் அதிகம் பாதிக்கப்படுவது நபிமார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அஷத்துல் பலா அஷத்துன் நாசி பலாஅன், சோதனையால் அதிகம் சோதிக்கப்படுவது நபிமார்கள் தான். சும்மல் அம்சல் சும்மல் அம்சல், அதுக்கு பிறகு நபிமார்களுடைய வாரிசுகள், நபிமார்களை போன்ற வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள், அவங்களுக்கு சோதனைகள் என்பது வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் நபிமார்களிலேயே சோதனை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வர்றது ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரோம் தேசத்தினுடைய ஒரு பகுதிக்கு நபியாக அனுப்பப்படுகிறார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமினுடைய வழித்தோன்றல்ல வரக்கூடியவங்க பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாற்றிலே வருகிறது, அவர்களினுடைய சோதனைக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஜெகஜோதியான வாழ்க்கை. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க, அவர்களுக்கு இரண்டு அழகான மனைவிகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். பதினான்கு ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களுடைய சொத்து சுகத்தை எல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள் மிகப்பெரிய சொத்து சுகங்களாக வர்ணிக்கிறார்கள். ஒரு ஒரு ஆசிரியர் எழுதுகிறார், கான அமீரன், அவர் மிகப்பெரிய பாதுஷாவை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தார். அதே சமயத்தில் அவரிடத்திலே பொருளாதாரங்கள் இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கிறது. வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல தன்மைகளையும் கொடுத்திருந்தார். ஏழைகளோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுவார்கள். அவர்களுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தார்கள். நியாமத்துகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற நேரத்துல நன்றி செலுத்தி வாழ்ந்தார். பொதுவாக நியாமத்துகள் இருக்கும் போது அதற்கான நன்றிகளை நாம் முறையாக செலுத்திவிட்டால் அந்த நியாமத்துகள் நம்மிடமிருந்து போகிற போது அதனுடைய பொறுமையை அல்லாஹ் கொடுத்து விடுவான். நியாமத்து இருக்கும் போது நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம மறந்து வாழ்ந்துட்டோம்னு சொன்னா அந்த நியாமத்து நம்மிடமிருந்து போகிற போது பொறுமை என்பது கேள்விக்குறியாகிவிடும். ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள்ட்ட நியாமத்துகள் இருக்கிற போது அதனுடைய சுக்கரை கரெக்டா செஞ்சாங்க. அதே மாதிரி ரஹீமன் பின் முஸ்லிமீன், மிஸ்கீன்கள் முஸ்லிம்களோடு நல்ல ரஹீமாக இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபுகராக்களுக்கு உணவு கொடுப்பாங்க, யதீம்களுக்கு சாப்பாடு, விருந்தாளிகளை உபசரிப்பதில் ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே சமயத்தில் வயுஅத்தி ஹக்கல்லாஹி அலைஹி அலா அக்மலி வஜ்ஹி, மனித படைப்பினுடைய படைப்பினங்களினுடைய எல்லா ஹக்குகளையும் நிறைவேற்றதோட அவங்க மேல இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய கடமைகளையும் முறையாக நிறைவேற்றுவார்கள். ஆக ஒரு மிகச்சரியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய எழுபதாவது வயதில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சோதனையை கொடுக்கிறான். அந்த சோதனையை பத்தி தஃசீர்களை எழுதும் போது எழுதுறாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிடத்திலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் எப்படியாவது கெடுப்பேன், அவங்களுடைய மனசுல வஸ்வசாவை போட்டு அவரிடத்துல இருக்கிற நல்ல தன்மைகளை அவரிடமிருந்து அகற்றுவேன், உன்னுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்திட்டு இருக்கிற அந்த அடியாரை நான் எப்படியாவது வழிகெடுப்பேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு வந்தான். முதல்ல வந்து தஃசீர்கள்ல எழுதுறாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அவன் மனசளவுல அவங்களை கெடுத்தான். நன்றியை விட்டும் அவர்களை தூரமாக்குவதற்கு முயற்சித்தான். அவங்க செஞ்சுட்டு இருந்த நல்ல விஷயங்கள்ல இருந்து அவங்களை தூரமாக்குறதுக்கு முயற்சி பண்ணான். அவனால முடியல. அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டான், யா அல்லாஹ் அடுத்த ஸ்டெப்பு நான் போகணும், ஐயூபை எப்படியாவது கெடுத்தாக வேண்டும், அதுக்கு என்ன பண்றது? ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு படிப்படியாக ஷைத்தான் சிரமங்களை கொடுத்தான். தஃசீர்களை எழுதுறாங்க, அவருடைய உள்ளத்திலே எதுவும் செய்ய முடியாத பட்சத்தில் அவருடைய பொருளிலே கை வைத்தார்.
பொருள் எல்லாம் நாசமாயிருச்சு. பெரிய பணக்காரராக இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பொருள் நாசமான பின்னால் அவங்கள்ட்ட வந்து உங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் அழிந்து விட்டது. அவங்க சொன்னாங்க, இதையெல்லாம் எனக்கு அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்லாவே எடுத்துக்கிட்டான். இந்த வார்த்தை மட்டும்தான் அவர்களுடைய வாயில இருந்து வந்தது. ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய இந்த வார்த்தை ஷைத்தானை இன்னமும் கோபப்படுத்தியது. எவ்வளவு இவரை நாம் சிரமம் கொடுத்தாலும் இவர் அல்லாஹுவை மறக்காமல் வாழுகிறார். அடு அடுத்த ஸ்டெப்பு, ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பிள்ளைகள் எல்லாரும் அவர்களினுடைய குடும்பத்தோடு சேர்ந்து அழிக்கப்பட்டார். ஷைத்தானு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டை மட்டும் பூகம்பத்தை ஏற்படுத்தி அந்த வீட்டை இடித்தான் அப்படின்னு சொல்லி தஃப்சீர்கள் எழுதுறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு படிப்படியா சிரமங்கள். பதினான்கு ஆண் குழந்தைகளும் வஃபாத்தாகி விட்டார்கள். அதற்கு அடுத்து ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்போதும் அவங்களுடைய மன ரீதியாக எந்த மாற்றமும் இல்லை என்கிற போதுதான் அவங்களுடைய உடம்புல நான் சிரமத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி அல்லாட்ட அனுமதி கேட்டான். அவங்களுடைய உடம்பில் ஒரு ஒரு அவனுடைய காற்றை ஊதினான். ஒரு விதமான தொழு தோல் நோய் வந்துருச்சு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நாம கேள்விப்படுறோம்ல, அவங்களுடைய உடம்புல இருந்து துண்டு துண்டாக கறி துண்டுகள் கீழே விழுகும். அந்த மாதிரி ஒரு விதமான நோய் அவங்களுக்கு வந்துருச்சு. அவர்களினுடைய உடல் முழுவதும் புழுவாக இருக்கிறது. பதினெட்டு வருஷங்கள் இதே நிலையில் ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார். அப்பவும் அல்லாஹ்வை மறக்கிற மாதிரி தெரியல. பொதுவா ஒரு மனுஷன் ஏழையாகவே பிறந்து ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே மரணிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லா சொத்து சுகங்களும் இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு அதுல இருந்து அவனை பின்தங்க வைத்து கடைசியாக எதுவும் இல்லாமல் நிர்கதியாக இந்த ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய பதினெட்டு வருஷ காலம் ஹதீசுகள்லையும் வருது, தஃசீர்லையும் எழுதுறாங்க. அவங்களுடைய மனைவி, அவங்களுக்கு ரஹீமா என்று பேர், அவங்கள தவிர வேறு யாரும் இல்லை. இந்த ஹசரத் ரஹீமா அவர்கள் கூலி வேலை செய்து தன்னுடைய கணவனினுடைய செலவுகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவங்களுடைய இன்னொரு மனைவி அவங்களோட இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம தூரமா போயிட்டாங்க. இந்த உடல் ரீதியான இந்த உபாதை, ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய உபாதை, யாரும் அவங்களோட நெருக்கத்துல வர்றதுக்கு தயாரா இல்லை. அவர்கள் ஒரு வனாந்தரத்திலே ஒரு பாலைவனத்திலே வந்து தனியாக இருக்கிறார். அவங்களுடைய மனைவி மட்டும்தான் அவங்களோட இருந்தார். பதினெட்டு வருஷ காலம் இதே நிலையிலே போகிறது. ஒரு கட்டத்திலே ஷைத்தான் ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய பொறுமை, அவர்கள் இந்த சூழலிலேயும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி வாழுகிற அந்த சூழல். பொதுவா மனுஷனுக்கு நிஅமத்துகள் இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது பெரிய விஷயம் இல்லை. ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய எல்லா நிஅமத்துகளையும் அல்லாஹ் புடுங்கியதற்கு பின்னாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார். அது ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுடைய ஒரு தனித்துவம் என்பது அதுதான். ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிரமத்துல பதினெட்டு வருஷ காலம் அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருந்தார். பொதுவா சோதனைகள் வருகிற போது மனிதன் மூன்று விதமாக இருப்பான். ஒண்ணு, அந்த சோதனைகளை சொல்லி சொல்லி புலம்புறது. இந்த நிலை எப்போதும் ஒரு முஃமினுக்கு இருக்கக்கூடாது. சோதனைகள் வருகிற போது ஒண்ணு, பொறுமை காக்கணும். இது சாதாரணமான முஃமின்களால் இது முடியும். சோதனைகள் வருகிற போது பொறுமையாக இருப்பது. மூணாவது ஒரு கட்டம் இருக்குது, சொல்லி புலம்புறது முஃமினுக்கு அழகில்லை. பொறுமை என்பது சாதாரணமான முஃமின்கள். அதுக்கு மேல ஒரு அந்தஸ்து என்னன்னா, சோதனையுடைய நேரத்துல சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹுக்கு நன்றி செலுத்துற அந்த நிலைமைங்கிறது சாதாரணமான மனிதர்களுக்கெல்லாம் வராது. அது நபிமார்கள் போன்றவர்கள், உயர்ந்தவர்களுக்கு தான் அந்த நிலை வரும். ஆனால் அதே சமயத்தில் அப்படி சோதனைகள் வருகிற போது நன்றி செலுத்துவதற்கான அந்த மனப்பக்குவம் நமக்கு வரணும்னா நாம ரெண்டு விஷயம் செய்யணும். ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னா நன்றியினுடைய அந்த மனப்பக்குவத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஒண்ணு, நாம எந்த சோதனையில இருக்கிறோமோ அந்த சோதனையில் அதை விட அதிகமாக சோதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை பார்க்க வேண்டும். ஒருத்தருக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு கால் இல்லை, அவர் இரண்டு காலும் இல்லாமல் தவிக்கக்கூடியவரை பார்த்து தன்னுடைய ஒரு காலினுடைய நியமத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லி அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒரு கால் இல்லாதவன் அவனுக்கு இன்னொரு கால் இருக்கிறது என்று அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்துகிற சூழல் எப்போ வரும்னா, தன்னை விட கீழே இருக்கிறவங்கள பார்க்கணும். இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமைக்கே அல்லாஹ் சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிலே கல்லடிப்பட்டார்கள், ஷஅபே அபீ தாலிபில அவர்களை ஊர் நாடு கடத்தினார்கள். பல்வேறு சிரமங்களை அனுபவிக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு இறக்கப்பட்ட ஆயத்து, நபியே நீங்கள் இந்த மக்கள் எல்லோரும் உங்களை பொய்ப்படுத்துகிறார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஃபகத் குத்திபத் ருசுலுன் மின் கபில், இதுக்கு முன்னாலேயும் நிறைய ரசூல்மார்கள் இப்படிதான் பொய்ப்படுத்தப்பட்டார். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பொய்ப்படுத்தப்படலையா? இதற்கு முன்னால் உங்களுக்கு முன்னால வந்த எந்த நபிமார்களும் பொய்ப்படுத்தப்படலையா? அவங்க எல்லாரும் பொய்ப்படுத்தப்பட்ட மாதிரி தான் நீங்களும் பொய்ப்படுத்தப்படுறீங்க அப்படிங்கிற அந்த ஆசுவாசத்தை, ஒரு மன தைரியத்தை நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான். சோதனையின் நேரத்தில் தனக்கு கீழே இருப்பவர்களை பார்த்தால் மனதின் நன்றியினுடைய மனப்பான்மை தானா வந்துடும். ரெண்டாவது, ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே அதுதான் நமக்கு பாடம்.
நம்மை அல்லாஹ் நல்லா வச்சிருந்த நேரத்தை நினைச்சு பார்த்து சோதனை நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பதினெட்டு வருஷம் அவர்களினுடைய அந்த நோயில பீடிக்கப்பட்டார்கள். பொருளாதாரம் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது, குழந்தைகள் இல்லை, எல்லா சாதக அம்சங்களும் அழிந்ததற்கு பின்னால் என்னை அல்லாஹ் எழுபது வருஷம் நல்லா வாழ வச்சான். அந்த எழுபது வருஷத்துக்கு நான் எவ்வளவு காலம் நன்றி செலுத்தினாலும் அது அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தியதாக ஆக முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹுவினுடைய நன்றி, அந்த நிஅமத்துகளை நினைத்து சோதனையான இந்த நேரத்திலேயே நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன்னு சொன்னாங்க. சோதனை வந்தால் ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹுவை விட்டும் திசை திரும்புவார் என்று நினைத்து கொண்டிருந்த ஷைத்தானுக்கு, தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, எரியிற விளக்குல எண்ணெயை ஊத்துற மாதிரி கதையா இன்னும் கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஒரு கட்டத்திலே அவன் தன் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய மனைவியிடத்திலே போய் சொன்னான், உன்னுடைய கணவர் அய்யூப் மட்டும் நான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டார்னா, எனக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டு விட்டார், அவருடைய முந்திய நிலைகள் அத்தனையும் அவருக்கு திரும்பி வந்துவிடும், அழகான தோற்றம் வந்துடும், அவருடைய வீடு வாசல்கள் வந்துவிடும், பொருளாதார வசதி வந்துடும், எல்லாம் கிடைச்சிரும், அவருடைய நோய் போயிரும். அவர் எனக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யணும், அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிற அந்த சூழலில இருந்து அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அவங்களுடைய மனைவிட்ட போய் சொன்னாங்க. பொதுவா மனைவிமார் பெண் புத்தி பின் புத்திம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய மனைவி ஷைத்தானினுடைய சூழ்ச்சியை புரியாமல் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஷைத்தான் என்னிடத்திலே சொல்லுகிறான். அப்பதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தான் எந்த ரூட்ல எல்லாம் நம்மளை வந்து கெடுக்கிறானே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள். அததான் அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், வதுகுரு அப்தனா அய்யூப் இதுநாதா ரப்பஹு, எங்களுடைய அடியான் அய்யூபை நினைத்து பாருங்கள், அவர் தன்னுடைய அடி அல்லாஹுவை இப்படி அழைத்தார், அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுசுபின் வாதாம், இந்த ஷைத்தானை நான் என்ன பண்றது, என்னை பல சோதனைகளை கொண்டு வேதனைகளை கொண்டு என்னை இவன் தீண்டிக் கொண்டே இருக்கிறான், இவனுடைய கதைக்கு ஒரு முடிவு இல்லையா என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது அவங்களுடைய மனைவியை பார்த்து சொன்னாங்க, ஷைத்தானுடைய பேச்சை கேட்டுட்டு நீ ஆடுறல்ல, அவனுக்கு மாறு செய்யாமல் என்னுடைய இந்த எல்லா சூழல்களையும் அல்லாஹ் மாற்றுவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன், அவனுக்கு நான் கட்டுப்படாமல் அல்லாஹுவுக்கு மாறு செய்யாமல் இதே நிலையில இருந்து நான் என்னுடைய அந்த சூழல்ல இருந்து கண்டிப்பா மாறி வருவேன். அப்படி மாறி வந்துட்டா அல்லாஹுவின் மீது சத்தியமாக உனக்கு நூறு கசையடிகள் கொடுப்பேன் என்று தன்னுடைய மனைவியை சொன்னார்.
அப்படி சொன்ன அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பின்னால் சில காலங்களிலேயே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதில இருந்து ஒரு விடுதலையை கொடுக்கிறான். ஆய் இதே சூராவினுடைய வசனங்கள்ல தொடர்ந்து சொல்றான், உதுகுர் பிரிஜிலிக், அய்யூபே உங்களுடைய காலை கீழே அடியுங்கள். ஹாதா முகுதசிலுன் பாரிது வ ஷராப், இந்த தண்ணி உங்களுக்கு உங்களுடைய காலுக்கு கீழே இருந்து குளிர்ந்த ஒரு ஊற்று வரும். அந்த ஊற்றினால் உங்களுடைய உடலை கழுவிக்கொண்டு அதை நீங்கள் உங்களுடைய உள்ளுக்கு குடித்து கொள்ளுங்கள், உங்களுடைய நிலை எல்லாம் மாறிவிடும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போறாங்க. போகக்கூடிய அந்த இடத்துல இந்த முஅஜிஸா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு நடக்குது. ஒரு ஊற்று வருகிறது. அந்த ஊற்றில இருந்து குடிக்கிறார்கள், குளிக்கிறார்கள். குளித்து விட்டு வந்தால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருபத்தி ஓரு வாலிப வயசு வாலிபனுடைய தோற்றத்திலே வருகிறார். எழுபது வயசுல அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த சோதனை வந்துச்சு. தஃசீர்கள்ல எழுதுறாங்க. பதினெட்டு வருஷம் அந்த சோதனையிலேயே பிடிக்கப்படுகிறார்கள். சுமார் எண்பத்தி எட்டு வயசு ஆகியிருக்க வேண்டிய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருபத்தி ஒரு வயசு வாலிபராக அழகான தோற்றத்தோடு அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அவங்களுடைய மனைவி வர்றாங்க, வந்து பார்க்கறாங்க தன்னுடைய கணவர் எங்கே போனார். ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றம் ஃபுல்லா மாறி இருக்குது. அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலேயே கேட்கிறார்கள், இங்கே என்னுடைய கணவர் இருந்தார், தோல் நோய் உள்ளவர், அவரை நீங்க பார்த்தீங்களா? ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை கொடுக்கிறான், நீங்கள் உங்களுடைய உடல் சரியாகிவிட்டால் உங்களுடைய மனைவியை நூறு கசையடி அடிப்பேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ அடிங்க, நூறு கசையடி இல்லை, ஒரே ஒரு அடி அடிங்கன்னு சொன்னாங்க. ஒரு அடி நூறு கசையடிகளுக்கு சமமாக இருக்கணும். ஒரு அடி அடிச்சாங்க. அடிச்ச அடுத்த நிமிடமே ரஹிமா அவங்களுடைய மனைவி பதினெட்டு வயது வால வாலிப பெண்ணாக அங்கே காட்சியளித்தார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறு. அல்லாஹ் குர்ஆனிலே தொடர்ந்து சொல்லுகிறான், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹப்னா லஹு வ அஹ்லஹு வ மிஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தம் மின்னா, நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால இருந்த வாழ்க்கையை அப்படியே திருப்பி கொடுத்தோம். அதற்கு பின்னால் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருபத்தி ஓரு வருஷத்துக்கு பின்னால எந்த பதினெட்டு ஆண்டுகளை அவர்கள் நோயிலையும் சிரமத்திலையும் கஷ்டங்களிலேயும் கழித்தார்களோ அந்த பதினெட்டு வருஷத்தை அல்லாஹ் திருப்பியும் கொடுத்தான். தஃசீர்களை எழுதுறாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரணிக்கும் போது முப்பத்தி ஒன்பது வயது உடைய வாலிபராகத்தான் மரணிக்கிறார்கள். பதினெட்டு வருஷம் வாலிபராக எல்லா சுகங்களையும் அனுபவித்து விட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கிறார். இங்க இன்னொரு செய்தி என்னன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரமங்களை அனுபவித்தார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் வாலிபத்தை திருப்பி கொடுத்தான், சுகங்களை அனுபவிச்சாங்க, என்ன ஓகே. அவங்களுடைய மனைவிக்கு ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பதினெட்டு வயது வாலிப பெண்ணாக அவர்களை மாற்றினார் என்பதையும் எழுதுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரமப்படுகிற போது எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. சொந்த சகோதரர்கள் இல்லைங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாமோட, அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய மனைவி மட்டும்தான் என்ன சிரமம் வந்தாலும் என்னுடைய கணவனுக்கு நான் ஹிதுமத்து செய்வேன். இதே வார்த்தை தப்சீர்கள்ல வருது, தஹ்திமுஹு. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் ஹிதுமத்து செய்தார்கள். அவர்கள் மக்களிடத்திலே போய் வேலை செய்து அந்த கூலியை வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய கணவருக்கு அவர்கள் பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற வார்த்தை தப்சீர்கள் எழுதுகிறார். இந்த பணிவிடைக்கு அவங்களுடைய மனைவிக்கு கிடைச்ச கூலி, அவங்க நோய்களை அனுபவிக்கல, பெரிய சிரமங்களை அனுபவிக்கல, சிரமத்தை அனுபவிக்கிற தன்னுடைய கணவனோடு இருந்தார்கள். இப்ப மனைவிமார்கள் என்பவர்கள் அவர்கள் தங்களுடைய கணவன் எந்த சூழலுக்கு போகிற போதும் அவங்களுடைய சிரமத்துல கூட இருந்து அவங்களுக்கு கை கொடுக்கிற போது அந்த கணவன்மார்களினுடைய பொறுமைக்கும் நன்றிக்கும் அல்லாஹ் கொடுக்கிற கூலியை மனைவிமார்களுக்கும் கொடுப்பான் என்கிற உயர்ந்த பாடத்தை அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாற்றின் வழியாக சமுதாயத்திற்கு சொல்லுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆன் இந்த வரலாற்றை பேசிவிட்டு வதிக்ரா லி உலில் அல்பாப், இதிலே அறிவுடையவர்களுக்கு அழகிய முன்மாதிரியும் உபதேசங்களும் இருக்கிறதுன்னு சொல்ற மாதிரி இந்த வரலாற்றில இருந்து உபதேசங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மேன்மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்து.